Vairanenjam, Vairanenjam.
அந்த அம்மா ஏதோ இங்கே அங்கேயும் நடக்கிறாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நீ எதுக்கு அவங்கள மாதிரி நடக்கிற?
சைடு சப்போர்ட்டுக்கு தான்.
அப்போ வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடு.
ஓய் ஆ
இருக்கு ஒரு நாள் உனக்கு சவுக்கடி. ம் ம் அம்மா பிபி காப்பி.
ம், எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போ.
கோவமா இருக்கீங்க போட்டிருக்கு. இந்த காப்பி குடிங்கம்மா, பித்தம் குறையும், கோவம் தனியும்.
இப்ப எடுத்துட்டு போறியா இல்லையா?
போட்ட காப்பி என்னம்மா பண்ணுறது?
இங்க நிறைய திமிரு பிடிச்சவங்க இருக்காங்க, கொண்டு போய் அவங்க மூஞ்சில ஊத்து.
ஆ பாக்கியம், ஆ சும்மா கூப்பிட்டு பார்த்தேன்.
என்ன? ஆ
ம் ம்
வாடா, நான் உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்னம்மா?
நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், வா.
ம்,
நினச்சேன் போட்டு கொடுக்கறதுக்கு என்னமா ஓடுறாயா.
நமக்கு தெரியாம இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குதுடா.
என்னம்மா?
வக்கீல் வந்திருந்தாரு.
யாரு? ராஜாராமா?
ஆமாண்டா, வைரத்தையும் சக்தியும் தனியா கூட்டிட்டு போய் பேசினாரு. அப்புறம் டாக்குமெண்ட்ல வைரத்துக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாரு.
என்ன நீங்கள் கேட்கவே இல்லையா?
ஆ கேட்டாங்க தம்பி. அம்மா கேட்காம இருப்பாங்களா? அப்படி கேட்டதுக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த வக்கீல் சொல்லிட்டாரு தம்பி.
நமக்கு கூட தெரியக்கூடாதுன்னு உங்க அப்பா சொல்லியிருக்காரா?
அம்மா, அந்த கிறுக்கு பையனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உண்மையை வளர போகிறான்.
பழைய வைரமா இருந்தா பரவாயில்ல, இப்பதான் கையெழுத்து போட அந்த sakthi கத்து கொடுத்துருக்கிறாளே. கேட்டதுக்கு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டான். இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்னும் புரியல. sakthi கொஞ்சம் புத்திசாலி. வக்கீல் என்ன பேசினாரு, எதுக்கு கையெழுத்து வாங்கினார் தெரிஞ்சாதான் நாம ஏதாவது செய்ய முடியும்.
ம், நீங்கள் இந்த மாதிரி அமைதியாக கேட்டுட்டு இருக்கனால இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்கிறீங்க. அவனே ஒரு லூசு பையன், அவனை கூப்பிட்டு நாலு சாத்து சாத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உண்மையை வளரிட்டு போகிறான். அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவனுக்கு நீங்கள் போய்
ஆ சரியா சொன்னீங்க தம்பி. மயிலே மயிலே இறகு போடுனா போடாது, வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கணும்.
இப்போ இருங்க, நான் போய் நாலு சாத்து சாத்துறேன், உங்கள் முன்னாடி எப்படி உண்மையை கேட்குறேன் பாருங்க.
பாத்தீங்களாமா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க தம்பி என்ன பண்ணுதுன்னு. வாங்க, அட வாங்கம்மா.
ஏ அண்ணாமலை இங்க வாடா.
ஆ இதை வந்துட்டேன் முதலாளி. முதலாளி அது வந்து
அந்த கிறுக்கு பையன் எங்கடா? கூப்பிட்ற அவனை. மாமி இங்க வாங்க.
என்ன
அந்த லூசு பையங்க உங்களை தான் மாமி கேட்குறேன். அந்த கிறுக்கன் இருக்கானா இல்லையா?
அது? அது வந்து அது
எதுவா இருந்தாலும் என்ன கேளு. என்ன வேணும்
வக்கீலோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டான் அந்த முட்டாளு. எங்க அந்த கிறுக்கன்?
உனக்கு? அந்த கிறுக்கன் தானே வேணும்? வா காட்டுறேன்.
sakthi, நீ என்ன காரியம் பண்ற?
நீங்க சும்மா இருங்க மாமி. இவர் சொல்ற அந்த முட்டாள இவர் கையிலே ஒப்படைச்சிடலாம். ஆத்திரம் தீர அடிச்சு கொல்லட்டும். நீங்க வாங்க தம்பி.
ஐயோ வேண்டாம் sakthi.
பாரு, நீ தேடி வந்த கிறுக்கனை பாரு. தன்னை விட வயசுல மூத்தவரு அண்ணன், அவரை வாடா போடான்னு கூப்பிட்டு அடிமை மாதிரி மரியாதை தெரியாம நடத்துற மனுஷனை பாரு. சொத்து சொத்து சொத்து, என்னதான் ஆட்டம் போட்டாலும் கடைசியில ஆறடி மண்ணு மட்டும்தான் சொந்தங்கிற உண்மை தெரியாம பணம் சொத்துன்னு பேராசை புடிச்சு அலையிற முட்டாள பாரு. படிச்சிருந்தோம் குறைஞ்சபட்ச நாகரிகம், மானம், மரியாதை, கௌரவம் இது எதுவும் இல்லாம புத்தியையும் அறிவையும் தொலைச்சிட்டு நிக்கிற விவரம் இல்லாத பைத்தியக்காரனை பாரு. இப்ப புரிஞ்சுக்கிட்டியா கிறுக்கன் யாரு, முட்டாள் யாரு, பைத்தியக்காரன் யாரு, லூசு யாருன்னு? இது எல்லாத்தோட ஒட்டுமொத்த உருவம் நீ. உன்னை தூண்டி விட்டு அனுப்புனாங்க பாரு, அவங்களுக்கும் இது பொருந்தும். எல்லா விதத்திலையும் உன்னை விட என் புருஷன் எவ்வளவு மேல். நாலு பேர் முன்னாடி எப்படி நடந்துக்கணுங்கிற நாகரிகம் தெரியும், தம்பியை எப்படி மதிக்கணுங்கிற மரியாதை தெரியும், குடும்பத்தை எப்படி அனுசரிச்சு போகணுங்கிற பக்குவம் தெரியும். நீ புத்திசாலியா, அவர் புத்திசாலியா? அன்னைக்கு ஆம்பளைன்னு கூட பாக்காம அந்த அடி அடிச்சனே, இன்னும் கூட புத்தி வரல உனக்கு? இப்ப கூட இதெல்லாம் நான் கீழே இருந்தே சொல்லிருக்க முடியும். ஆனா என்ன இருந்தாலும் நீ என் தங்கச்சி புருஷன். நாலு பேருக்கு முன்னாடி மறுபடியும் அவமானப்படுத்த விரும்பல. வக்கீல் வந்து என் புருஷன் கிட்ட என்ன பேசினா உனக்கு என்ன? எங்க சொத்து கையை விட்டு போயிடுமோங்கிற பயம். நீ இப்படி கிறுக்கு பிடிச்சு அலையறதுக்கு காரணம் இந்த பணமும் பேராசையும் தான். ரெண்டையும் மனசுல இருந்து தூக்கி எறி, மனுஷன் ஆயிடுவ.
அம்மா,
ஆ, ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, நான் அந்த காஃபி போட்டு கொடுத்துட்றேன்.
அம்மா காஃபி இருக்கட்டும்மா.
என்ன
கோகிலா கிட்ட பிரச்சனை என்னன்னு கேட்டியா?
நான் கேட்டா எங்கடா பதில் சொல்றா அவ? எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷமா இருக்கா நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இப்படி திரும்பவும் நம்ம வீட்டுக்கு வந்து நிப்பான்னு யாருக்கு தெரியும்? சொல்லு பாப்போம்.
எப்படி கேட்கறதுன்னு தெரியலையே. காஃபி கொடுமா.
ஆ, அதை போடுறேன்.
ஹலோ.
கோகிலா தானே?
ஆமா, நீங்க யாரு?
நான் சிவகாமி பேசுறேம்மா. எப்படி இருக்க கண்ணு?
இருக்கேன்.
ஏம்மா இப்படி சொல்ற? நீ எங்கிருந்தாலும் நல்லா இருப்ப. உங்க அம்மா அண்ணன் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஒன்னும் பிரச்சனை இல்லையே. உங்க அம்மாவும் அண்ணனும் பழசெல்லாம் மறந்துட்டு உன்னை ஏத்துக்கிட்டாங்கல்ல? என்னைக்கு இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு தாய் மடிதாமா தஞ்சம். கோகிலா, இனியாவது கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோமா. யார நம்பியும் யார் வந்து கூப்பிட்டாலும் உங்க அம்மா அண்ணனோட இருக்கிறதான் பாதுகாப்பு. புரியுதா?
ம், புரியுது.
சரி சரி, நான் அப்புறமா பேசுறேன்.
யாரும்மா ஃபோனில்?
யாரும் இல்ல.
யாரும் இல்லாமல் தனியாவா பேசிட்டு இருந்த?
அது வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட.
நில்லு கோகிலா, நீ வந்ததும் கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் ஏற்கனவே அம்மா உன் மேலே கோமா இருந்தாங்க. அப்புறம் நானும் எதுவும் கேட்டு உன் மனசு வருத்தப்படுமேன்னு தான் கேட்கல. இப்போ கேட்குறேன். கொட்டுற மழையில வீட்டு வாசல்ல வந்து நின்ன, அங்கே என்ன நடந்துச்சு?
உன்னதானடி கேக்குறான், சொல்லு.
கோகிலா நில்லு. இப்படி பதிலே சொல்லாம போனா என்ன அர்த்தம்? நாங்க வேண்டாம் தானே தூக்கி எறிஞ்சிட்டு போனேன். நீ ஒருத்தரை நம்பி போனியே, உன் புருஷன், அவர் எங்க? வாழ்ந்தா அவரோட தான் வாழ்வேன்னு சொன்ன. இப்ப தனியா வந்து நிக்கிற, என்ன ஆச்சு?
அந்த வீட்டுல என்ன நடந்துச்சு? யாரு ராத்திரியோட ராத்திரி அவனை வீட்டை விட்டு அனுப்பிச்சது? சொல்லு கோகிலா, உன் புருஷன் எங்க?
சொல்லுடி. இவ்வளவு தூரம் உங்க அண்ணன் கேக்குறான்ல, உன் புருஷன் எங்க இருக்காரு, நீ எங்க இருந்து வந்திருக்கன்னு எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்லு.
அம்மா, என்ன எதுவும் கேட்காதம்மா.
கேட்காத கேட்காதன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பிரச்சனை என்னன்னு சொன்னாதானே எங்களால தீர்த்து வைக்க முடியும். நடு ராத்திரி பெட்டியோட வந்து நின்னப்போ எங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல. சொல்லு கோகிலா, என்ன நடந்துச்சு? பாருமா, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்றாளா பாரு. அவ வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம பட்ட வேதனை அவளுக்கு எங்கம்மா தெரியும்? இப்ப சொல்ல போறியா இல்லையா, உன் புருஷன் எங்க?
அண்ணா, நான் இங்க இருக்கிறது கஷ்டம் நினைச்சேன்னா, பாரம் நினைச்சேன்னா சொல்லு, நான் இங்க இருந்து போயிடுறேன்னா. நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப கேட்டு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க, இப்பவே இங்க இருந்து போயிடுறேன்.
என்னடி?
தயவு செஞ்சு எதையும் கேட்காதீங்க.
ஐயோ,
என்னம்மா இது? பிரச்சனை என்னன்னு சொன்னாதானம்மா நம்ம ஏதாவது செய்ய முடியும். அவன் நல்லா இருக்கணும் தானே நம்ம ஆசைப்படுறோம்.
அந்த வீட்டுல ஏதோ நடந்திருக்குப்பா. அத உள்ளேயும் வச்சுக்க முடியாம வெளியிலயும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருக்கா. பாவம் என் பொண்ணு. சொன்னா நம்ம வருத்தப்படுவோன்னு சொல்லாமே இருக்கா போல இருக்கு. அவளுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நாம தான். பாவம் வயித்து புள்ளக்காரி. எதையும் இப்ப கேட்டு அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம். அவளா சொல்லும்போது சொல்லட்டும்.
சார்
அலர்ட்டா இருக்கீங்களா? ஓவர்.
அலர்ட்டாக இருக்கேன் சார்.
இன்னைக்கு பௌர்ணமி, வைத்தீஸ்வரியும் பவானியும் சந்திக்கிற நாள். வைத்தீஸ்வரியை பார்க்கறதுக்கு பவானி வரணும், இல்லைன்னா பவானி சந்திக்கிறதுக்காக வைத்தீஸ்வரி கிளம்பி போகணும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஓவர்.
நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார். Okay sir. இருங்கம்மா, நான் எடுத்துறேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன். நீ போப்பா.
சிவகிரி பேசுறேன், ஓவர்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரியே வைத்தீஸ்வரி கிளம்பி போகிறாங்க சார். அவங்களே கார் ஓட்டிட்டு போகிறாங்க sir. Car number T N பத்து எம் ஐம்பது அறுபது சார்.
உடனே அந்த வண்டியை ஃபாலோ பண்ண சொல்லு. வைத்தீஸ்வரியும் பவானியும் நீ கண்டிப்பா பிடிச்சே தீரணும். ஓவர்.
Okay sir.
சீக்கிரம் போங்க.
ஓகே சார், நான் ஃபாலோ பண்ணுறேன் சார். Okay sir.
Hello,
நான் தான் பவானி.
நீ எங்க இருக்க? நான் மார்க்கெட்ல உனக்காக காத்துட்டு இருக்கேன்.
ம், சத்தம் போடாத, மெதுவா பேசு. நான் உன்கிட்ட சொன்னதும் திரும்பி பார்க்காம யதார்த்தமா உன் முன்னாடி ஆட்டோல பாரு. பாத்துட்டல?
ஆ, நான் இந்த பக்கம் வரவா?
ம், வேண்டாம். உன்னை சுத்தி போலீஸ் மஃப்டியில இருக்கு. ஆ, பாரு, அதோ அந்த கீரைக்காரனை பாரு. உன்னோட சைட்ல திரும்பி பாரு, பைக் கிட்ட போலீஸ் நிக்குது. உன் வலது பக்கம் பாரு, போலீஸ் ஜீப் நிக்குது.
இப்ப நீயும் நானும் சந்திச்சா நீயும் மாட்டிப்ப, நானும் மாட்டிப்பேன். நான் சொல்றபடியே செய்.
ம், சரி.